தமிழ்நாடு அரசின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டமானது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு தொடங்கப்பட்டது. மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் ஒரு சில மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுப்பதில்லை என்றும் குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இந்நிலையில்தான் இந்த திட்டமானது மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் புதிய பயனாளிகளை சேர்க்க ஜூன் 2ஆம் வாரத்திலிருந்து இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது கொடுக்கப்படவில்லை. தற்பொழுது அவர்களுக்கு இந்த உரிமை தொகையானது கொடுக்கப்படவிருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிக்கும் மகளிர் உரிமைக்கு தொகை கொடுக்க ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் புதிய பயனாளிகளை சேர்க்க விண்ணப்பங்கள் ஜூன் 2ஆம் வாரம் வரை வழங்கப்பட உள்ளது. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வந்த பின் தேர்தல் விதிகள் தளரும். அதனால் அதற்கு பின்பே விண்ணப்பம் கொடுக்கப்படும். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கான ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. 105 மறுவாழ்வு முகாம்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த திட்டம் நீடிக்கப்பட்டுள்ளது. 1.16 கோடி பேருக்கு இப்போது கொடுக்கப்பட்டு வருகிறது. இதில் பணம் கொடுக்கப்படாமல் போன மற்றவர்களுக்கும் 2லிருந்து 3 மாதத்தில் கொடுப்போம் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் சில பயனாளிகளுக்கு பணம் அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 2 மாதங்களுக்கு முன்புதான் இந்த திட்டத்தில் மீண்டும் சேர 12 லட்சம் பேர் மறு விண்ணப்பம் கொடுத்திருந்தனர். இப்போது 1,07,00,000 பேருக்கு இந்த பணம் தற்போது கொடுக்கப்பட்டு வருகிறது. தேர்தலுக்கு பின்னர் மேலும் சிலருக்கு இந்த திட்டத்தில் பணம் வழங்கப்படவும் உள்ளது. தேர்தலுக்கு பின் புதிதாக விண்ணப்பங்களும் ஏற்கப்பட உள்ளன. சமீபத்தில் கூட இது தொடர்பாக பிரச்சாரத்தில் பேசிய அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின், 1 கோடி பேருக்கு இந்த திட்டத்தில் கொடுக்க வேண்டும். 1,60,00,000 பேர் விண்ணப்பம் செய்தனர். 1,16,00,000 பேருக்கு இப்போது கொடுக்கின்றோம். இதில் பணம் கொடுக்கப்படாமல் போன மற்றவர்களுக்கும் 2-3 மாதத்தில் கொடுப்போம். இப்போது தேர்தல் என்பதால் கடினம். ஆனால் கண்டிப்பாக தேர்தல் முடிந்ததும் பணம் கொடுப்போம், கவலை வேண்டாம் என்று அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.